ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்பு தலைவா வெற்றி நமதே, அழகிய தமிழ் மகன் நீ தானே. இந்த ஒத்த சாங் போதுங்க, கதறலுக்கெல்லாம் செருப்படி கொடுத்த மாதிரி வேற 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 பக்கா மாஸ். நான் அந்த ஒத்த சாங்லேயே அப்படியே ஃப்ளாட் ஆகிட்டேன். அந்த சகோதரி அவ்வளோக்குள்ள க்யூட்டாக பண்ணாங்க. ஸோ இன்றைக்கி நான் எதை பற்றி பேசிட்டு இருக்கேன்னு உங்களுக்குலாம் தெரியும். நேற்றே நம்ம வந்து சொன்ன விஷயந்தான். அதாவது ஏகப்பட்ட கதறல்கள், அதில் அந்த வக்ரபுத்தி வேல்முருகன் மேலே ஏகப்பட்ட வதந்திகளையும் ரொம்ப கொச்சையாக ஆபாசமாக இந்த ஃபங்க்ஷனை எவ்வளோக்குள்ள விமர்சித்தாருன்னு ஒரு வார சர்ச்சையும் தெரியும். நேற்று வரைக்கும் நம்ம அதான் பேசிட்டு இருந்தோம். ஸோ இன்னைக்கு தளபதி Vijay அவர்கள் இந்த மூணாவது கட்டமாக நடத்த போகிற அந்த கல்வி விருது வழங்கும் விழாவில் சகோதரிகள் அந்த கதறலுக்கு விமர்சனத்துக்காக தகுந்த ஒரு பதிலை கொடுப்பாங்களா அப்படின்னு நம்ம நேற்று வரைக்கும் கேட்டிருந்தோம். ஸோ இன்னைக்கு அதுக்குண்டான ஒரு பதில் சீக்கிரமாகவே எனக்கு கிடச்சிட்டு, நான் பார்த்த வரைக்கும் இன்னும் நடந்துகிட்டே இருக்க நிகழ்ச்சி, நான் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒரு கூஸ் பம்ப் ஆனேன். ஸோ அந்த விஷயங்கள்லாம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும். ஸோ அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவு. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி Vijay அவர்கள் இந்த இப்போ நேற்று நடந்த ஒரு கோர சம்பவம், அதாவது பார்த்தீங்கன்னா அகமதாபாத் கிட்ட நம்மளுடைய குஜராத்லேருந்து போன ஃப்ளைட் ஒன்று பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுல்ல. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இரங்கல் தெரிவிச்சிருந்தார், ஒரு 2 நிமிஷம் மௌன அஞ்சலி. ஸோ அதை தொடர்ந்து இன்னைக்கு function வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளி மாணவ மாணவிகள் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அழைச்சிட்டு வந்தாங்க. ஸோ இந்த ஒரு விஷயமே போதுங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றுத்திறனாளி மாணவ மாணவிகள், அதாவது தளபதி Vijay அவர்களை இது வரைக்கும் ஏன்னா அவங்க வந்து கண் தெரியாதுல்ல, கண் தெரியாத ஒரு மாணவி இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. ஸோ அவங்களுடைய படத்தில் உள்ள விஷயங்களையும் கேட்டு கேட்டு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த இப்போ நீங்கள் குடிக்கல, இதுக்கு முன்னாடி 10th அந்த மாணவி வந்து பார்த்தீங்கன்னா தளபதி Vijay அவர் கையால் பரிசு வாங்கியிருக்கு. அதுக்கப்புறம் அடுத்த ஸ்கூல் 11 +1 +2 போகும்போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே அதை சொல்லி பாராட்டியும் கூட கம்பேர் பண்ணி படித்து ஒரு மோட்டிவேஷனாக அது இருந்திருக்கு அப்படின்னு அந்த இடத்துல மாற்றுத்திறனாளி மாணவர் கண் பார்வை இல்லாத மாணவி அங்கே சொல்லுது அப்படின்னா இது எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்குது அப்படின்னு சொன்னதாகட்டும். அதுக்கப்புறம் இன்னொரு மாற்றுத்திறனாளி மாணவி வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு முத்தம் கொடுத்ததாகட்டும். அதுக்கப்புறம் அவங்களுடைய தாயார் அந்த மைக்கை பிடிச்சி 100 விமர்சனங்கள் இல்லை 1000 விமர்சனங்கள் வந்தாலும் சரி, நீங்கள் இது தயவு செஞ்சு நிப்பாட்டிடுறாங்க, இது இன்னும் மேலும் மேலும் நீங்கள் வளர்த்து கொண்டு போங்க, 2026க்கு அப்புறம் இது திருவிழா மாதிரி நடக்கணும் அப்படின்னு அந்த தாயார் ஒன்று சொன்னாங்க பாருங்க. ஒட்டுமொத்த அந்த கதறல் குரூப்புகளுக்கும் அன்னைக்கு பேசின அந்த வக்ரபுத்தி வேல்முருகனுடைய வாய்க்கும் செருப்படி கொடுத்த மாதிரி இருந்துச்சு அந்த பதிலடி. அந்த தாயார் கொடுத்த பதிலடி யாருமே எதுவுமே சொல்லலை. நல்லா புரிஞ்சுக்கிட்டோம் அந்த இடத்துல தான். அதாவது ஒட்டுமொத்த தாய்மார்கள் இதுக்கப்புறம் அந்த நிகழ்ச்சியை பார்த்து நான் பதிலடி கிடைக்குமான்னு பார்க்கறத விட இந்த ஆரம்பத்தில் அந்த தாயார் கொடுத்த ஒத்த பதிலடி எல்லாருடைய வாயும் அடைச்சிட்டு எனக்கு அதிலே ஃபுல் திருப்தி. அதாவது இதுதாங்க தளபதி Vijay அவர்கள் அவருடைய ஹம்பிள்னஸை பார்க்கணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா போன வாரத்துலேருந்து, ஏன்னா போன கல்வி விருதுங்களா இருந்தா ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா பேரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த இளைய காமராஜர் நீங்கள் அப்படின்னு சொன்னாங்க. உடனே அதை பிடிச்சிக்கிட்டு இங்கே அவன் வந்து பார்த்தீங்கன்னா என்ன இவரு என்ன பெரிய காமராஜரா, காமராஜர் எப்படிப்பட்டாலு சீமான் உட்பட, அதாவது இதெல்லாம் கேட்கக்கூடாதுன்னா காமராஜர் எங்கள் தாத்தா செத்து போயிட்டாரு, அடேங்கப்பா, இது சீமானவர்களை சொல்லியிருந்தா அப்படியே உச்சி முகுந்திருப்பாரு. ஆனால் அவன் நல்லா தெரிஞ்சுக்கிடணும். நான் இந்த இடத்துல தெளிவாக சொல்கிறேன், தளபதி Vijay அவர்கள் தன் வாயால் எங்கேயுமே எந்த இடத்துலையுமே நான் அடுத்த காமராஜர், நான் அடுத்த எம்ஜிஆர், நான் அடுத்த சூப்பர் ஸ்டார்லாம் சொல்லவே இல்லை. நல்லா புரிஞ்சுக்கிடணும்.
அந்த மனுஷன் தனக்குன்னு ஒரு தனி இடத்தை இந்த மக்கள்கிட்ட எப்போவோ கஷ்டப்பட்டு வாங்கிட்டாரு. அந்த இடம் அவருக்கு போதும். அதுக்குண்டான அன்புக்கே அவர் திருப்பி செலுத்திட்டு இருக்காரு. நம்ம மக்கள் இவ்வளவுக்குள்ள நம்ம தூக்கி வச்சு அழகா பார்க்கணும், திருப்பி ஏதாவது பண்ணணும் அந்த அரசியல் வந்திருக்காரு. நல்லா இது ஒவ்வொருத்தவங்களுடைய தனிப்பட்ட ஒரு விமர்சனம். அவங்க அவரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவங்க சந்தோஷத்துல அவங்கள பார்க்கும்போது அவங்களுக்கு தோணுது, புகழ்றாங்க. அது அவங்களுடைய தனிப்பட்ட விமர்சனம். அந்த இதுக்கு அவங்க தான் சொந்தக்காரங்க. தளபதி Vijay அவர் அதுல வந்து பார்த்தீங்கன்னா என்ன பத்தி சொல்லுங்கன்னு அவர் எழுதி கொடுத்துலாம் வந்து சொல்ல வரல. இந்த லூசுத்தனமா உட்காந்துட்டு அவன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவரும் அடுத்த காமராஜரா நீங்க அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட பேர் கமெண்ட் தெரிவிக்கான். யாருக்குமே இந்த சூப்பர் ஸ்டார் பிரச்சனையே இப்போதான் ஓரளவுக்கு முடிவு வந்திருக்கு. இப்போ அடுத்த காமராஜர் தூக்கிட்டு வந்தானுங்க. ஸோ இப்போ அதுக்குமே இன்னைக்கு தளபதி Vijay அவர்கள் முற்றுப்புள்ளி வச்சிட்டார். அதாவது பார்த்தீங்கன்னா நீங்க மழையில பேச வர்றவங்க அடுத்த காமராஜர், இளைய காமராஜர் இப்படிலாம் சொல்ல வேண்டாம். 2026 பத்தி நீங்க பேச வேண்டாம். உங்களுக்கு படித்து கொடுத்த ஆசிரியர்களை பத்தியும் நீங்க அதை பத்தி நிகழ்ச்சி பத்தி பேசுங்க, மற்ற எதையும் நீங்க பேச வேண்டாம் அப்படின்னு எவ்வளவு ஹம்புலா ரெக்வஸ்டா சொல்றாரு. இந்த மாதிரி ஒரு ஹம்பிள்னஸ், இந்த மாதிரி ஒரு தலைவர் நீங்க வரைக்கும் பார்த்துருக்கீங்களா? இல்ல. ஆனால் நீங்கெல்லாம் வந்துட்டு ஏதாவது பார்த்தீங்கன்னா தளபதி Vijay அவர்ல புகழ்ந்து பேசணும்னு சொல்லி அவங்க இதை எழுதி கொடுத்து கொண்டு வந்து பேசுற மாதிரியும், அது அங்க உள்ள அந்த அந்த இடத்துல தளபதி Vijay அவர்கள் நேருக்கு நேர் பார்த்த உடனே ஒரு பூரிப்பின் மகிழ்ச்சியில அந்த பேரண்ட்ஸ்கள் சொல்றது, புகழ்ந்து பேசுறது. ஸோ இது வந்து மற்ற கட்சிகளுடைய நிகழ்ச்சி மாதிரி கிடையாது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிறந்த நாளையே பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு கொண்டாடுவாங்க, அடுத்த பிறந்த நாள் வர்ற வரைக்கும் கொண்டாடிக்கிட்டு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவர் அப்படியே புகழ்ந்து மன்னரே மாமன்னர் சொல்லிட்டு இந்த ரெண்டாம் புலிகேசி மாதிரி அந்த மாதிரிலாம் புகழ்ற கட்சி கூட்டம் கிடையாது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாணவர்களுக்கான கல்வி விருது வழங்கும் விழா. அங்கே வரக்கூடிய பெற்றோர்கள் முதன் முதலாக தளபதி Vijay நேரில் பார்க்கும்போது அவங்க அந்த பூரிப்பில் மகிழ்ச்சியில் அவரை பார்க்கும்போது இவ்வளோக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாணவ மாணவிகளுக்கு இது வரைக்கும் எந்த ஒரு அரசு கட்சியுமே கொடுக்கலையே, இந்த மாதிரி செய்யலையே. ஒரு அரசாங்கம் வந்ததுக்கப்புறம் அரசாங்கத்தில் உட்காந்துக்கிட்டு ஆட்சியில் உட்காந்துக்கிட்டு நீங்கள் வந்து மாணவ மாணவிகளுக்கு இலவச சைக்கிள், இலவச லேப்டாப் இப்படி தானே பண்ணியிருக்காங்க. ஆனால் கட்சி தொடங்கிய அதுக்கு முன்னாடி இருந்தே பண்ணிட்டு இருக்காரு. கடந்த 2 வாரம் முன்னாடியே பண்ணிட்டாரு. நீங்க அரசியலுக்காண்டி சொல்லுங்க, ஓட்டுக்காக சொல்லுங்க, என்ன வேணா சொல்லுங்க. ஆனா இது வரைக்கும் யாராவது பண்ணிருக்காங்களா? எந்த ஒரு அரசு கட்சியை சேர்ந்தவங்களாவது யாராவது இதை பண்ணிருக்காங்களா? பண்ணல. அதனால எவ்வளவு மாணவர்கள் எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க. அந்த மாணவர்கள் போய் கேளுங்கயா. இன்னைக்கு சிவானி அப்படிங்கிற ஒரு சகோதரி மைக்கை பிடிச்சி அவங்க ஒரு கியூட்டா ஒரு சாங் பாடினாங்களா, நான் ஓப்பனிங்ல சொன்னேன்ல அன்பு தலைவா அப்படின்ட்டு, அதுதான் எல்லாத்துக்கும். அவங்களாம் எவ்வளவுக்குள்ள தளபதி Vijay அவர்கள் நேசிக்காங்கிறது இந்த ஒண்ணுலே தெரிஞ்சிருங்க. இதை விட என்னங்க பெருசா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சொல்ல வேண்டியிருக்கு, எனக்கு புரியல. அவன் அவன் உட்காந்துட்டு என்னென்னமோ கதை விமர்சனம் எழுதுறான். அதாவது பார்த்தீங்கன்னா அவன் வாய்க்கு வந்தது படி, அதாவது வேல்முருகன் கட்சிக்காரங்க கொடுத்துருக்க புகார் குழந்தைகள் நல ஆணையத்திட்ட. ஏன்னா அவங்க மேல வந்து போக்சோ வழக்கு பதிஞ்சாச்சு இல்ல, இப்ப பதிலுக்கு நாங்க நல்லவன் கேட்டு திருப்பி ஏதாவது பண்ணுங்கிறக்காண்டி என்னது அனுமதிஞ்சு தொடராராம். நீங்க இந்த இப்ப பரிசு வாங்கிட்டு வராங்கல்ல, அந்த மாணவிகளை கீழே வச்சு கேளுங்க வெளியே வந்தோன்னா உங்கள்கிட்ட அனுமதி இல்லாம தொட்டாரான்னு. ஏங்க அந்த மாணவிகளே பார்த்தீங்கன்னா விருப்பப்பட்டு ஏன்னா அவர் ஹக் பண்ணணும்னா இன்னொரு போட்டோ எடுக்கணும்னு சொல்லி ஒரு மாச்சல மாணவி அவங்கள்ட்ட கேட்டு முத்தம் கொடுக்குறாங்க. அதாவது பிள்ளையை பெற்ற அப்பாக்கள் தான் தெரியும் முத்தம் காமத்தில் சேர்ந்ததில்லை அப்படிங்கிற மாதிரி எந்த அளவுக்கு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு அண்ணனாக ஸோ நேசிக்கிறாங்க அந்த மாணவ மாணவிகளை, அந்த தாயார்கள். அதனால பார்த்தீங்கன்னா அந்த அன்பை வந்து பார்த்தீங்கன்னா யாருமே கொச்சப்படுத்த நினைக்கல.
தமிழ்நாட்டை கொச்சப்படுத்தணும்னு நினச்ச ஒரே ஆளு அந்த வேல்முருகன் மட்டும்தான், வேறு யாருமே கிடையாது. ஸோ இன்னைக்கு எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பதிலடி கிடைக்குமா, பதிலடி கொடுப்பார்களா, எத்தனை பேர் பதிலடி கொடுப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இன்னைக்கு அந்த ஒருத்தங்க, அந்த ஒரு தாயார் அவங்க கொடுத்த அந்த பதிலடி எனக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒரு சாட்டினஸ். இன்னும் நிகழ்ச்சி நடந்துகிட்டே இருக்கு. இன்னும் நிகழ்ச்சியை தொடர்ந்து நம்ம கவனிப்போம். இன்னும் எவ்வளோக்குள்ள சுவாரஸ்யமான சம்பவங்கள் வருதுங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீடியோக்கள் நான் சொல்கிறேன். இந்த வீடியோ பார்த்த உடனே அந்த ஃபஸ்ட்டு அந்த 2-3 பேர்களை அவர் சந்தித்து அவர் சொன்ன விஷயங்களை பார்க்கும்போது எனக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஃபுல் ஒரு ஹாப்பினஸ். அதனால தான் உடனே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு அந்த வீடியோ பதிவு. ஸோ இன்னைக்கு உங்களுக்கு பார்க்கும்போது எப்படி தோணுச்சு தளபதி Vijay அவர்களுடைய அந்த ஹம்பிள்னஸ், அங்கே வந்து பேரண்ட்ஸ்கள் பேசுனது, அதுக்கப்புறம் அந்த குழந்தைகள் எவ்வளோக்குள்ள தளபதி Vijay அவர்களை நேசிக்காங்கிறது. அதாவது நீங்கள் இவ்வளோக்குள்ள நீங்கள் தளபதி Vijay அவர்கள் மேலே ஒரு வக்கரமாக ஒரு, அதாவது என்ன நினச்சாங்க, நான் இப்படி வக்கரமாக பேசினா வக்கரமாக நம்ம இது பண்ணா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை நினச்சி அந்த நிகழ்ச்சி வந்து கொஞ்சம் கொஞ்சம் தடைப்படும். சொன்ன அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபோட்டோ எடுக்காம தோல் கைப்படும், யோ நீலாம் ஒரு ஆளு, நீ சொல்லிட்டேன்னு இதெல்லாம் மாறுமா? அவர் கோடிக்கணக்கான மக்களுடைய இதயங்கள்ல இருக்காரு. ஸோ வேர்ல்டு லெவலில் ரீச் ஆகிட்டு இருக்காரு. ஸ்டேட் விட்டு ஸ்டேட் அவரை நேசிக்கிறதுக்கு ஆட்கள் இருக்காரு. ஆனால் பண்ருட்டி தானே இவரே யாருக்கும் தெரியாது. ஸோ அந்த இதில் தான் இவர் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஸ் மீட்டு கொடுத்து Vijay அவர்களை பற்றி பேசி பேசி பாப்புலர் ஆகிட்டு இருக்காரு. ஸோ எனக்கு என்னன்னா தளபதி Vijay அவர்கள் தன்னை விமர்சனம் பண்ணுறவர்களுக்கு ஒரு பதிலடி கொடுக்கணும்ல, அதுக்கு வந்து அவர் ரொம்ப கஷ்டப்படவே வேண்டாம், மெனக்கடவே வேண்டாம், எதையுமே கண்டுக்காம ஒரு அசால்ட்டா ஒரு ஹம்பிளா அவர் நினைச்சதை செஞ்சுட்டு போயிட்டே இருக்காருல, பேசாம சைலண்டா, அதுவே பல செருப்படியில் கொடுக்க நினைக்கிறேன். ஏன்னா இந்த வேல்முருகன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரமா 1 to 1 Vijay என்கிட்ட வரணும், 1 to 1 Vijay என்கிட்ட வரணும்னு சொல்லிட்டு இருக்காரு. பேசுறதுக்கு வரணுமா பிரஸ் மீட்ல? ஏன்னா அவர் பேசுறதுக்கு பதிலடி அவர் வந்து பிரஸ் மீட் கூட்டி என்கிட்ட பேசட்டுங்க, நான் விவாதிக்கிறேன். நீ ஒரு ஆளுன்னு உன்கிட்ட வந்து பேசுறவங்களாக்கும், நீ ஆபாசமா பேசிட்டு இருக்க வக்கர புத்தியா, ஸோ என்னத்தை சொல்ல அப்படிங்கிற மாதிரி அவர் கண்டுக்கவே இல்லை. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா அவருடைய ஒரு தனி ஒரு பெருந்தன்மை சொல்லலாம். ஆனால் அவர் பேசாட்டாலும் அவருக்காக மற்றவங்க எல்லாம் பேசுறதை பார்க்கும்போது சிறப்பு, மிகச்சிறப்பு அப்படின்னு தோணுது. இப்போ நாம வந்து பார்த்தீங்கன்னா டீசெண்டாக பேசக்கூடியவங்க, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்குன்னு ஒரு நாகரிகம் இருக்குது பொதுவெளியில். ஸோ ஆனால் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வேல்முருகன் மாதிரியே அவருக்கு ஏற்ற மாதிரியே தகுந்த ஒரு பதிலடியை அவரோட ரேஞ்சிலே நேற்று ஒருத்தர் கொடுத்தார். ஒரு வீடியோ போட்டு பார்த்துருந்தேன். அதாவது ஆவின் வைத்தியநாதன் நினைக்கிறேன் அவருடைய பேர். சும்மா பிரித்து மேய்ச்சிட்டாரு. அவருடைய ஸ்பீச்சை கேட்ட உடனே எனக்கு அப்படியே ஐஸ்கிரீம் சாப்பிட்ட மாதிரி இருந்துச்சு. ஏன்னா சும்மா லோக்கல்னா தர லோக்கல் இந்த வேல்முருகன் ஏற்ற மாதிரி இறங்கி அடிச்சிருக்காருங்க. அந்த ஆளுமே பார்த்தீங்கன்னா ஒரு வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர் தான். ஏன்னா வேல்முருகன் பார்த்தீங்கன்னா வன்னியர் சமுதாயம் தானே, அதே சமுதாயத்தை சேர்ந்தவர். எப்பா வேல்முருகன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பிச்சைக்காரன்ப்பா. அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஜெகத் ரட்சகன்ட்ட போயிட்டு 5 லட்சம் 10 லட்சம்னு பிச்சை எடுக்கக்கூடியவன்ப்பா. அவன்லாம் ஒரு ஆளப்பா. Vijay அவர்கள் பண்ணுறாருன்னா நீ பண்ணு, உனக்கு முடிஞ்சா. அவருக்கு முத்தம் கொடுக்காங்க பிள்ளைங்கன்னா உன் மூஞ்சிக்கு யாராவது வருவாங்க, கிட்ட வருவாங்களா? இந்த மூஞ்சிக்கு யாராவது முத்தம் கொடுப்பாங்களா? என்னையா நீ ஆளு அப்படி இப்படின்னு நம்மளால விமர்சிக்க முடியாத அளவுக்கு அந்த ஆள் விமர்சிச்சிருக்காரு. நாம விமர்சிக்கல, அந்த ஆள் விமர்சிச்சது. நான் காட்டுறேன்ல, அந்த வீடியோவில் இருக்கிறது தான். ஸோ வேற லெவலில் நீலாம் ஒரு வன்னியன்னு சொல்றதுக்கு எனக்கு கேவலமாக இருக்கு, என் சமுதாயத்தில் நீ பிறந்திருக்கே அப்படிங்கிற மாதிரி வேற யாரும் விமர்சனம் பண்ணல, அதே வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தர் தான் விமர்சிச்சு தள்ளியிருக்காரு வேற லெவலில். அது மட்டும் விடல அவரு, இதே பழக்கம் தான் அவங்க கூட்டணியில் இருக்க கட்சிகளுக்கு இதே மாதிரி தான். அந்த கூட்டணியில் உள்ள அந்த டிஎம் கட்சியை சேர்ந்தவங்களும் இப்படி தான் பேசுவாங்க. அந்த கட்சியே ஆபாசமானதையா, பொன்முடியாகட்டும் துரைமுருகனாகட்டும் யார் அங்கே யோக்கியமாக இருக்கா, கலைஞரே அப்படி தான் ஆபாசமாக தான் பேசுவார் அப்படின்ட்டு வேற லெவலில் விட்டு விளாசிட்டாருங்க அந்த மனுஷன்.
ஸோ நேற்று எனக்கு அதை பார்த்த உடனே நான் அதை பற்றி பேசணும்னு நினச்சேன். அப்போ எனக்கு டைம் கிடைக்கல. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தளபதி Vijay இந்த மூணாவது கல்வி விருது விழாங்களை காலையிலே பார்த்த உடனே எனக்கு வந்து யாராவது பதிலடி கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக இருந்தேனே. அதில் அந்த மாற்றுத்திறனாளியுடைய அந்த தாயார் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொன்ன ஒரு வாக்கியம் தான், 100 இல்லை 1000 விமர்சனம் வந்தாலும் இதை நீங்கள் நிப்பாட்டிடக்கூடாது அப்படின்ட்டு அந்த தாயார் வந்து முன் வந்து சொன்னாங்கல்ல, அதுதான் இங்கே இருக்கக்கூடிய தளபதி Vijay அவர்களை பற்றி விமர்சனம் பண்ணக்கூடிய எல்லா கதல்வாதிகளுக்கும் ஒரே செருப்படி பதில் அது ஒன்று தான். ஸோ அது எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு. அதனால தான் இன்றைக்கி உடனே அந்த வீடியோ பதிவு போடுறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது என்ன விஷயங்கள் தோணுச்சு இதை பார்க்கும்போது? ஏன்னா இன்னும் கல்வி விருது விழாக்கள் நடந்துகிட்டே இருக்குது கண்டினியூவாக, அது முடியறதுக்கு லேட் ஆகும். ஏன்னா உலகத்திலேயே ஒரே ஒரு தலைவர் தான் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணி 8-13 மணி நேரங்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நின்றுக்கிட்டே பார்த்தீங்கன்னா அவருடைய பரிசு பொருட்கள் கொடுக்கறத அவரே மாட்டில் நின்று பண்ணி அதை சிறப்பாக செயல்பட்டு இருக்காரு அப்படின்னா அது தளபதி Vijay அவர்கள் மட்டும்தான். ஸோ அதுவே ஒரு பெரிய விஷயம். நீங்கள் யார் யாரமோ எதுக்கெல்லாம் உதாரணமாக சொல்கிறீங்க. ஒரு function ஐ ஆரம்பித்து அங்கே தான் கையால் அந்த மாணவிகள் கொடுக்குன்னு சொல்லி ஃபோட்டோ பிரேம் கொடுத்து இந்த ஃபோட்டோ கொடுத்து அந்த பரிசு பொருட்களை அவரே கண்டினியூஸாக நின்று ஒரு நிகழ்ச்சி நடத்த முடிக்கார்ல, அதுதான் இருக்கிறதுலே ஒரு பெரிய விஷயம். ஸோ அது இன்னும் நடந்துகிட்டே இருக்குது. ஸோ இன்னும் என்னென்ன சுவாரஸ்யங்கள் வருதுங்கிறத நான் அதுக்கப்புறமா என்னோட அடுத்த வீடியோக்கள் நான் சொல்கிறேன். ஸோ இப்போ நம்மளுடைய வீடியோ பார்த்தவங்களுக்கு என்ன தோணுது, நீங்கள் நிகழ்ச்சியை பார்த்தீங்க, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரிவு பண்ணுங்கள். நான் ரிப்ளை பண்ண தயாராக இருக்கேன். பாய்.